Vaalaipoo koottu செய்ய ஒரு குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ குக்கரை மூடி நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வாழைப்பூவை அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுருங்க. அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறங்க. நெக்ஸ்ட்டு கடைஞ்சி வச்ச பாசி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. பாசி பருப்பு சேர்த்ததும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறலாம். வாழைப்பூ இப்போ நல்லா வெந்துருச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, vaalaipoo koottu ரெடி ஆயிருச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அண்ட் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.